வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு இந்த ஊழல் எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது என்பதை குறித்து ஒரு குறள். இம்மை ஊழல் இணர் எரி இருள் ஒளியிழந்தக்கண் ஒப்பாகும். இம்மை ஊழல் இணர் எரி இருள் ஒளி இழந்தக்கண் ஒப்பாகும். இணர் எரி என்று சொன்னால் எரிமலை, தீப்பிழம்பு என்று பொருள். இந்த உலகில் இன்று ஊழல் என்பது தீப்பிழம்பு போல் பெருகி வருகின்றது. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் மேன்மை அடையாமல் கீழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதனை அறிந்து செயல்பட வேண்டிய மக்கள், அறிஞர், சமூக ஆர்வலர்கள் பலரும் கண்டும் காணாதது போல் இருப்பது ஒளி இழந்த குருடனுக்கு சமமாகும் என்று இந்த குறள். அதாவது ஊழல் ஒரு தவறு, ஒரு அதிகார வர்க்கம் ஆகியவைகள் தவறு செய்கின்ற பொழுது மக்களும் பொதுமக்களும் அறிஞர்களும் சமூகத்தின் மீது அன்புடைய ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர் என்று சொன்னால் சமூகத்தின் மீது அன்புடையவர்கள் என்று பொருள். அவர்கள் எல்லாரும் ஒன்று இணைந்து அந்த தவறுக்கு எதிராக போராடி நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும். அவ்வாறு நியாயத்தை நிலைநாட்டும் போதுதான் தர்மம் தலை தூக்கும். அப்பொழுதுதான் அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரங்களும் நன்றாக இருக்கும். ஒரு மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்து இருக்கிறது, ஒரு மக்களின் வாழ்வாதாரம் தாழ்ந்து இருக்கின்றது. அனைத்து மக்களின் வாழ்வாதாரத்திற்கான தேவை அதனை அறிந்து அதனை வரைமுறைப்படுத்தி செயல்படுவதற்கான அறிஞர்கள் இன்று நாட்டில் மிக மிக குறைவாக உள்ளனர். அப்படி இருந்து அதை அவர்கள் கொடுத்தாலும் அதை செய்வதற்குண்டான மனநிலையில் நிறைய ஆட்சியாளர்கள் இன்று இல்லை. அதுபோன்ற ஆட்சியாளர்களை நாம் உருவாக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்று இருக்கின்றோம். இதனால் இதனை உணர்ந்து கொண்டால் சிலர் திருட்டுத்தனமாக அல்லது மறைமுகமாக சொத்து சேர்ப்பதையும் தவறான முறைகளில் ஆட்சி நடத்துவதையும் நாம் கண்டிப்பாக நிறுத்துவதற்கான, திருத்துவதற்கான வழிமுறைகளை கையாளாவிட்டால் நாட்டின் நிலைமையும் மக்களின் நிலைமையும் மிக மிக மோசமாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.